அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ECR சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோருடைய காலம் ஸ்டார்டர் வந்து மார்க் பண்ணி காயிட்டு போகிறோம். வெற்றிகரமாக வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிச்சு, செகண்ட் ஃப்ளோர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செகண்ட் ஃப்ளோரோட முடியுது. டெரஸில் வந்து நம்மளுக்கு head room, RCC water tank, OHT tank இதுதான் வருது. அப்போ இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக நம்மளுக்கு வேலை இருக்குது. ஆரம்பித்தோம், விறு விறு விறுவிறுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்க. ரொம்ப அருமையான கட்டுமானம். ப்ராப்பரான வாஸ்து, ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வச்சு நம்மளே டிசைன் பண்ணி நம்மளே வந்து இதை பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கும் கட்டி தரணும் அப்படின்னா நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணாலும் நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் மூலமட்டம் பார்த்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து செகண்ட் ஃப்ளோர் ட்ரேஸ் பண்ணி அந்த ஸ்டார்டர் போடுறதை நம்ம பார்க்குறோம். இதில் என்னென்ன விஷயம் கவனிக்கலாம், இது எப்படி நம்ம குவாலிட்டி எடுத்துகிட்டு போகலாம், இதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ராஜீவ்காந்தி மிஸ்திரி நம்மளோட இருக்கார். தொடர்ந்து நம்மளோட நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம ஊர் மிஸ்திரி நெடுங்குன்றமும் இங்கேயும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஆவடியில் ஒரு வேலையை நம்ம வந்து புதுசாகவும் ஆரம்பிக்க போகிறோம். அங்கேருந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்ப்பீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். மேலே வந்து க்யூரிங் கம்ப்ளீட்டாக 21 நாளைக்கு மேலேயே முடிஞ்சுது. க்யூரிங் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக பாத்தியெல்லாம் உடச்சிட்டு நூலை கட்டியாச்சு. காலம் லேப்பிங் பண்ணோம் வந்து காலம் லேப்பிங் பண்ணி ரெடியாக இருக்குது. நூல் அவுட்ரு நூல் கல் வச்சு கீழே அந்த ஃபஸ்ட் ஃப்ளோருடைய சாட்டிலேருந்து தூக்குண்டுட்டு அதுக்காக நூலை கட்டியிருக்கு. நூலை கட்டி மூலமட்டம் பார்க்குறோம். அந்த பக்கம் வந்து 15 ஒரு அடி வச்சு 16 குத்திருக்கு. இந்த பக்கம் இப்போ பிடிச்சி 20க்கு 21 குத்தணும். என்னடா ராஜா?
சரிண்ணே.
21. ஆ கிராஸ் காட்டுங்க.
அண்ணா டேப் டேப் உள்ளே இருக்கா?
டேப் கரெக்டாக பிடிங்க மிஸ்திரியே.
ஆ
கரெக்டாக வருது அடிக்க. தூக்கலாம் கரெக்டாக இருக்கா? 26 வருது மிஸ்திரியே. சரி, அவுட்ரு வைப்பா. அடுத்தது 33 அடி 3 அங்குலம் இருக்கா? 3 அங்குலம் வரணும். ஆ ஓகே. இதை பாரு, அளவு அளவு பாருப்பா, இந்த கல்லுக்கு அளவு பாரு. நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு மாடி முடித்து அடுத்த மாடியில் காலம் ரைஸ் பண்ணுறோம்னாலே நூலை கட்டிட்டு எங்கேருந்து ட்ரேஸ் பண்ணணும்னா கீழேருந்து தான் ட்ரேஸ் பண்ணி ஆகணும். கீழே எங்கேருந்துன்னா இது வந்து செகண்ட் ஃப்ளோர் நிற்கிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோருடைய ஃபஸ்ட்டு காலம் ஸ்டார்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வரி செங்கல் வரியிலேருந்து தான் நம்ம எடுக்கணும். லிண்டல்லேருந்து இடையிலேருந்துலாம் எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக கீழே போயிடணும். அந்த மட்டத்துக்கு போயிட்டு தான் அதுலேருந்து செக் பண்ணணும். கொஞ்சம் உள்ளே வரணும் மாட்டுங்க.
வரணும். டேப் பிடிக்கும்போது எப்பயுமே கரெக்டாக பிடிக்கணும். டேப் பிடிக்கிறதுல தான் இருக்குது வேலையே. டேப் பிடிக்கிறதுல கொஞ்சம் இது பண்ணோம்னாலும் மூலமட்டம் மாறுறது வாய்ப்பு உண்டு. 16 16 21 ஓகே, கரெக்டாக இருக்குது. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ அவுட்ரு செக் பண்ணுறேங்க. மூலமட்டம் பார்த்துட்டு அவுட்ரு அளவு பார்க்கணும். 33.25 கரெக்டாக பிடிங்க மிஸ்திரியே. ஏன் கையை ஆடுது? கல்லுக்கு நேரம் பிடிக்கிறீங்களா? கிராஸ் வருமோ? ம் சரி. ஆ ஓகே மிஸ்திரி. நீங்கள் ஒரு ஆளில் பிடிக்கிறாரு. 57 வருதுன்னு பாருங்கள். ஓகே, 57 ஓகே. ம் இப்போ 57 ஓகே.
வேணாம் வேணாம்.
ஓகே தானே? 57 அப்படியே விட்ருங்க. இப்போ இந்த அளவு செட் பண்ணிடுவோமா? அப்படியே அங்கேயே இருங்க மிஸ்ரே. இந்த அளவு குறுக்களவு செட் பண்ணிட்டு வந்துடுறேன். ரெடி. அதான் 18. இப்போ மாட்டி இருக்கிற சாற்று வரைக்கும் லைன் பார்த்தாச்சு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. மாட்டினதுக்கு எல்லாத்துக்கும் காயிண்ட் போட சொல்லிட்டேன். காயிண்ட் வந்து M20 grade mixing வந்து காலத்துக்கு போடுற மாதிரியே மிக்சிங் போட்டு பக்காவாக பேக் பண்ணி சிமெண்ட் தூள் தூவி ஜல்லி குத்திட்டு வர சொல்லியிருக்கேன்.
கீழே அண்டர் கிரவுண்டு கீழே குழிக்குள்ளே இருந்து காலம் வந்து மேலே வரைக்கும் ரொம்ப சூப்பராக நீட்டாக எடுத்துகிட்டு வந்துருக்கோம். கவரில் கொஞ்சம் அந்த 1.5 இன்ச்சுங்கிறதுல அரை இன்ச்சு முன்ன பின்ன வரலாம், மேனுவலாக நம்ம பண்ணுறதில்ல. மற்றபடி வந்து காலமை தாண்டி வெளில போனது கிடையாது. கம்பிகளை வந்து வளைச்சி பின் பண்ணது கிடையாது. சூப்பராக தெளிவாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இது மாதிரி நம்ம செய்கிறதுக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ப்ராப்பரான மார்க்கிங், ப்ராப்பரான மூலமட்டம் பார்த்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதை வந்து கரெக்டாக லெவல் திருப்பி எடுத்துகிட்டு வர்றது தான். எத்தனை தடவை நூல் கட்டி எவ்வளோ செக்கிங் பண்ணுறோம், எவ்வளோ அளவுகள் பார்க்குறோம், கீழேருந்து தூக்குண்டு விட்றோம், அவுட்ரு பூசும்போது நாளைக்கு கலவகுணம் பிரச்சனை வரக்கூடாது, எல்லாத்தையும் கருத்தில் வச்சு தான் நம்ம இதை பண்ணுறோம். அப்படி பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு வந்து எல்லா வேலையுமே ஈஸியாக இருக்கும். நாளைக்கு வந்து இப்போ களம் பாருங்க, கரெக்டாக இருக்குது. கவரில் இது ஒரு காலஞ்சி கூட இருக்கலாம், இது ஒரு காலஞ்சி குறைவாக இருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஈக்குவலாக இல்லைனாலும் அதில் பிரச்சனை கிடையாது. மற்றபடி எல்லாமே நல்லா நீட்டாக வந்திருக்கா, தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வந்து ரூம்குள்ளே நீங்கள் டைல்ஸ் போடும்போதும் பூசும்போது எல்லாத்துக்குமே மூலமட்டத்துக்கு எங்கேயுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பூசும்போது கலவு குணம் மாறாமல் இருக்கும். கட்டுவில் போடும்போது நம்மளுக்கு தூக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அளவுகள் வந்து எல்லாமே ஒரு எத்தனை ஃப்ளோர் வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அளவு பார்க்குறது முக்கியம், தூக்கு பார்க்குறது முக்கியம். மூலமட்டம் பார்த்து அதை கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும். எங்கேயாவது மூலமட்டம் இடிக்குது அப்படின்னா என்ன மிஸ்டேக் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தால் சரியாக வந்துடும். ஏன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஆரம்பிக்கும் போது மூலமட்டம் பர்ஃபெக்டாக இருக்கும்போது அதுலேருந்து நம்ம ட்ரேஸ் பண்ணும்போது இதுவும் பர்ஃபெக்டாக தான் வரணும். இதில் பிழைகள் இருக்குதுன்னா அதை வந்து எப்படி சரி பண்ணணும், அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும் தான் பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவில் நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்கிற விஷயமே இதுதான். கீழேருந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அக்யூரேட்டாக வந்துட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் 10 மாடி எடுத்துகிட்டு போனாலும் பிரச்சனை வராது, நல்லா தெளிவாக வந்துடும். ஸ்டார்டர் எல்லாமே காயின்ட்டு போட்டாச்சு. ஸ்டார்டர் எல்லாம் காயின்ட்டு போட்டாச்சு. நூலெல்லாம் வந்து அவுத்து பதனமாக சுற்றி வைக்க சொல்லிட்டேன். டைம் ஆயிடுச்சுன்னா கால் தடுக்கி விட்ருவோம். நூலெலாம் ஊற்றி சுற்ற சொல்லாச்சு. கழட்டின சால்ட்ரு வரைக்கும் வந்து ஆயில் அடித்து இதில் மாட்டிருக்கு. மீதி சால்ட்ரு வந்து உங்களுக்கு நாளைக்கு கழட்டிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இப்போ போட்டதே இனிமேல் நம்ம இதை கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நாளைக்கு காலையில் நம்ம ரிமூவ் பண்ணால் போதுமானது. நாளைக்கு வந்து பெட்டி போடுற மாதிரி ஐடியா இருக்குது. எலிவேஷனுக்காக அந்த ஒரு காலம் மட்டும் 8 அடி போட வேண்டியது இருக்குது. மீதி காலம் எல்லாமே 7 அடி. இந்த ஒரு காலம் மட்டும் படிக்கட்டுக்காக 4 அடி. மற்றது எல்லாமே இப்பயும் நம்ம செய்கிற மாதிரி தான். இன்றைக்கி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.